வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு அருகே தாங்க இருக்குது. நம்ம மேட்ரிமோனி கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக நல்ல முறையில் அந்த ஆண்டவன் அருளால் சுபிட்சமாக இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க. நீங்கள் அனுப்பிச்சி விட்ட உடனே நாங்கள் ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, எங்கள் ஆப் லிங்க்கு எல்லாமே கொடுத்துருவோங்க. அந்த ஆப் லிங்க் மூலமாக நீங்கள் உங்களுக்கு தேவையான ஜாதகங்கள் எடுத்துக்கலாமுங்க. இது முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும்தான் உங்க பார்த்துட்ருக்கோம். வேறு எந்த கேஸ்ட்டுக்கும் அலௌடு கிடையாதுங்க. இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா வடக்கேரியா, அதாவது கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், சென்னிமலை, பெருந்துறை இந்த மாதிரி வடக்கேரியாவில் தாங்க ஜாதகமாக அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குங்க. அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாமுங்க. இது முழுக்க முழுக்க ஃப்ரீயாகவே ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க, ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எந்த கட்டணமும் கிடையாதுங்க. இலவசமாகவே ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாமுங்க. இப்போ நம்ம மேட்ரிமோனி பார்த்திங்கன்னா ஒட்டன்சத்திரத்தில் மட்டும்தாங்க இருக்குது. நமக்கு வேறு எங்கேயுமே கிளைகள் இல்லைங்க. இப்போ உங்களுக்கு ஜாதகங்கள் வேணும்னா நீங்கள் நேரடியாகவே வெப்சைட்டுக்கு, அதாவது மேட்ரிமோனிக்கு வரலாங்க. இல்லை வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு தகுதியான ஜாதகம், உங்களுடைய ஜாதகங்கள் அனுப்புனீங்கன்னா அதுக்கு தகுதியான ஜாதகங்கள் நாங்கள் வாட்ஸ்அப்லேயே அனுப்பி வைப்போம். இது பூராமே ஆன்லைனில் நீங்களே பார்த்து எடுத்துக்கலாமுங்க. பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் நேர்முகமாகவே அவங்கவுங்களுக்கான வரன்களை நீங்களே சூஸ் பண்ணிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.